யார் இந்த Vikings? Vikings வீரர்களை பற்றி பல திரைப்படத்தில் பார்த்திருப்போம். உண்மையில் யார் இவர்கள்? கொள்ளையர்களா, போர் வீரர்களா? வீடியோவா ஃபுல்லா பாருங்க. Vikings பற்றின தெளிவான விளக்கத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க. Vikings ஐரோப்பாவில், குறிப்பாக ஸ்காண்டினேவியா, அதாவது இன்றைய டென்மார்க், நார்வே மற்றும் ஸ்வீடனில் வாழ்ந்த மக்களை குறிக்கும். வைக்கிங் என்ற சொல் நார்ஸ் மொழியில உருவானது. இதற்கு அர்த்தம் கப்பலில் பயணம் செய்து கொள்ளையடிக்கின்ற ஸ்காண்டினேவியா மக்களை குறிக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் இவர்கள் விவசாயம், கால்நடை வளர்ப்பு மற்றும் மீன் பிடித்தல், அதற்குரிய படகுகளை தயாரித்தல் போன்ற தொழில்களை செய்து வந்திருக்கிறார்கள். காலப்போக்கில் காலநிலை மாற்றங்களினாலும் வேறு பல காரணங்களாலும் விவசாயம் செய்ய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. உள்நாட்டு பிரச்சனையை தீர்க்கவும் வளங்களை ஏற்படுத்திக் கொள்ளவும் இவங்க கொள்ளையர்களா மாறி இருக்காங்க. Vikings முதல் பெரிய தாக்குதல் லிண்டிஸ்வான் ஏங்கிற கிறிஸ்டியன் மானஸ்ட்ரியில் தான் நடத்தப்பட்டிருக்கு. அங்க இருந்த செல்வங்களை கொள்ளையடிச்சதோடு அதற்கு பொறுப்பான துறவியையும் கொன்றிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகுதான் இவர்கள் ஆபத்தான கொள்ளையர்களாக கருதப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் கொள்ளையடிப்பதற்காகவே டிராகன் வடிவிலான படகுகளையும் தயாரித்திருக்கிறார்கள். காரணம், துர்சக்திகளிடம் இருந்து பாதுகாக்கிறதுக்கு. அது மட்டுமில்லாமல் இந்த படகு முப்பது மீட்டர் நீளமும் ஒரு பக்கத்திற்கு பதினாறு என்னும் அளவில் முப்பத்திரண்டு துடுப்புகள் போடும் அளவிற்கு நீளமானதாம். மணிக்கு முப்பத்திரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் அளவு திறன் வாய்ந்ததாகவும் இருந்திருக்கிறது. அதுபோல யாரும் செல்வந்தர்கள் இறந்து போனால் அவர்களுடன் சேர்த்து அவர்களுடைய படகையும் எரித்து விடுவார்களாம். இவர்கள் நார்ஸ் மித்தாலஜியா பின்பற்றியிருந்ததால நார்ஸ் கடவுள்களை வணங்கியிருந்திருக்கிறார்கள். அதாவது ஓடின் போருக்குரிய கடவுளாக இருந்திருக்கிறார். இவர்தான் அனைத்து கடவுள்களுக்கும் தந்தை என்றும் நம்பப்படுத்து. ஓடின் அன் மகன் தார். இவர்தான் இடிமின்னல்களின் கடவுள் என்று நம்பப்படுத்து. அடுத்து ஃப்ரேஜா காதலுக்கான கடவுள் என்றும் நம்பப்படுத்து. இந்த மூன்று கடவுள்களுடைய பெயர்தான் பிற்காலத்தில் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் பெயராக உருமாறியிருக்கு என்றும் நம்பப்படுத்து. அதைத் தொடர்ந்து பத்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கிறிஸ்தவ மதம் வைக்கிங் மத்தியில் பரவ ஆரம்பித்திருக்கு. இதன்படி ஹரல்டு கிளக் என்பவர் ஜோதிடத்தின் வழிகாட்டுதலின்படி கிறிஸ்துவிற்கு பின் எட்டிண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு கிறிஸ்தவ மதத்தை தழுவியிருக்கிறார். இவர் மன்னராக இருந்த காரணத்தால் இவரை தொடர்ந்து இவருடைய மக்களும் கிறிஸ்தவத்தை தழுவியிருக்காங்க. அதே மாதிரி ஓல்டு நார்ஸ் மொழியை தான் இவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. இன்றைக்கும் ஐஸ்லாண்டில் இந்த மொழி பழக்கத்தில் இருக்கு. இந்த மொழி ஐஸ்லாண்டிற்கு எப்படி பரிச்சயப்பட்டிருக்கும்? காரணம், வைக்கிங் கிறிஸ்துவிற்கு பின் எட்நூ அறுபது முதல் எட்நூ இருபது கலப்பகுதியில ஐஸ்லாண்ட் இற்கு வந்து சென்றதை இடைக்கால ஆவணமான லேண்ட் நாமபாக் இல் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதேபோல் ஹ்ராஃப்னா ஃப்ளோகி வில்கர்டார்சன் என்பவரால் தான் ஐஸ்லாண்ட் என்று பெயர் வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. அதுபோல ஐஸ்லாண்டின் தந்தை என கூறப்படுகின்ற இங்கோல்ஃபூர் ஆர்னார்சன் வீக்கிங் இனத்தை சேர்ந்தவர். ஆரம்பத்தில உள்நாட்டு பிரச்சனைகளுக்காக கொள்ளையடிக்க ஆரம்பித்தவர்கள் பின்னாட்களில் தங்களை பிரபலப்படுத்துவதற்கும் கொள்ளையில் ஈடுபட்டார்கள். அதே போல இந்த வைக்கிங் இனத்தில் பெண்களும் போரில் ஈடுபட்டார்கள். அவர்களை ஷீல்ட் மெய்டன் என்று குறிப்பிடுவார்கள். இவர்கள் போரில் இறந்தாலும் ஆண்களைப் போலவே மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படுவார்கள். குறிப்பாக ஆண்களோ பெண்களோ போரில் இறந்து போவதற்கு தான் விரும்புவாங்களாம். காரணம், அப்படி போரில் இறக்கிறவர்கள் வல்ஹல்லா போக முடியுமாம். வல்ஹல்லா என்பது அவர்களுடைய நம்பிக்கையின்படி மறு உலகம். போரில் இறந்தவர்கள் அங்கு அவர்களுடைய கடவுளான ஓடினுடன் இருப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆரம்பத்தில விவசாயிகளாக இருந்து கொள்ளையர்களாக மாறி தங்களை பிரபலப்படுத்திய பயமே அறியாத வீரர்கள்தான் வைக்கிங். உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.